என் செல்ல குழந்தையே, உனக்கு மட்டுமே சொந்தமான இந்த வராகியின் வாக்கு இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வராகியானவள் நீண்ட நேரமாகவே உன்னோடு இந்த விஷயத்தை பேசிவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா அத்தனை எளிதில் யார் கண்களுக்கும் பட்டுவிட மாட்டாள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயமல்லவா? அப்படியிருந்தும் நான் இன்று உன்னை தேடி வந்து உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் என்றால் என் குழந்தைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை தெரிவிப்பதற்காகத்தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாயல்லவா? என் பிள்ளையே, முதலில் இன்று இந்த வராகியினுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுது உன் மனது அமைதி பெற வேண்டும். நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய குழப்பங்களுக்கு தீர்வாக அமைய வேண்டும். என் குழந்தை, நீ எதை பற்றி இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கின்றாயோ முதலில் அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து தூக்கி எறிந்து விடு. அதிகமாக உன்னை சிந்திக்க வைத்த விஷயமல்லவா? தேவையில்லாத பிரச்சனைகளில் உன்னை இழுத்து விட்ட விஷயமல்லவா? இனிமேலும் அந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்றால் என் பிள்ளை, முதலில் நீ இந்த விஷயத்தை மறக்க வேண்டும். நல்ல விஷயங்களை நினைத்து பார். இத்தனை நாட்கள் கடந்து வந்த பாதையில் உனக்கென்று சந்தோஷம் என்று எதுவுமே கிடைக்கவில்லையா? எத்தனையோ சந்தோஷங்களை நீ அனுபவித்திருக்கின்றாய். எத்தனையோ கஷ்டங்களை என் பிள்ளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதைகள் ஏராளம் அல்லவா? அதனால் என்னுடைய பிள்ளையான நீ இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ சந்தித்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவினை நீயே இன்று இரவு கட்டப்போகின்றாய். என் பிள்ளை, உனக்கான வெற்றி செய்தியினை உன் தாயானவள் எப்பொழுதுமே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உன்னுடைய மனதுதான் அதை ஏற்க மறுக்கின்றது. நான் சொன்னவுடன், அம்மா எனக்கு பிரச்சனைகள் எதுவும் முடியவில்லையே, நான் உன்னை வணங்கி எனக்கு எந்த பலனும் இல்லையே, என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே என்று சொல்லி புலம்புகின்றாய். உன்னுடைய புலப்பம்தான் இத்தனை காலமும் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றாமல் வைத்திருக்கின்றது என்று சொன்னால் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? நிச்சயமாக என் குழந்தை, அதை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் தவறுகள் சிறிது உன் பக்கமும் இருக்கின்றதல்லவா? நான் மட்டும் போராடி என்ன பலன்? என் குழந்தை, நீயும் போராடித்தானே ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருப்பதை பெறுவதற்கு உன்னுடைய போராட்டம் அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் கவலை இருக்கக்கூடாது. ஒரு போராட்டத்தில் ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றவுடன் அதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. எப்படியும் இதிலிருந்து நாம் வந்து விடுவோம். நம்முடைய முயற்சியும் நம் மனதில் இருக்கின்ற நம்பிக்கையையும் நாம் விட்டுவிடாமல் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்றுதானே நீ நினைத்திருக்க வேண்டும். மாறாக உன்னுடைய மனதிற்குள் வேதனையை சுமந்தது உன்னுடைய தவறல்லவா? உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை தொலைத்தது உன்னுடைய தவறல்லவா? யார் வேண்டுமானாலும் உன் சந்தோஷத்தை உன்னிடத்திலிருந்து எடுக்க நினைத்திருக்கலாம். ஆனால் நீ என்னுடைய பிள்ளை, அந்த சந்தோஷத்தை யாரிடம் கேட்டு நீ தொலைத்தாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். சந்தோஷத்தை என்னிடத்தில் கேட்கின்றாய், அம்மா கவலையை தராதே என்று சொல்கின்றாய். நான் தருவதை நீ தொலைத்துவிட்டு மீண்டும் என்னிடம் வந்து நிற்கின்றாய். அப்படியானால் உன் பக்கம் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை நீ இன்னும் சில நாட்களில் சரி செய்துவிட வேண்டும். யாரிடத்திலும் என் பிள்ளை இதை பற்றி நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் மற்றவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். உனக்கு மட்டும்தானே அது வேதனையாக இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் அது கதையாகத்தான் தெரியும். கதை நன்றாக இருக்கிறதா இல்லையா என்பதை மட்டும்தான் பார்ப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய வேதனைகளுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். காலம் முழுவதும் மற்றவர்களிடத்தில் பேசியே இன்னொருவர் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற மனிதர்கள் அல்லவா? எப்பொழுது உனக்கு நல்லது நினைக்க அவர்கள் எண்ணுவார்கள் என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப் பார். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கடந்து வரும் பொழுது நீ என்ன நினைக்கின்றாய்? இதுவே நமக்கு கடைசியாக இருக்க வேண்டும். இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அந்த கஷ்டம் என்ன செய்கின்றது தெரியுமா? நீ மீண்டும் மீண்டும் அதை பற்றி நினைக்கும் பொழுது உன்னை விட்டு செல்வதற்கு மனமில்லாமல் அது மேலும் மேலும் உன்னைத்தான் தேடி வருகின்றது. நீ அது உன்னை தேடி வரும் பொழுது துச்சமென நினைத்திருந்து அதை மதிக்காமல் விட்டிருந்தால் அது இன்று உன்னிடத்தில் வருவதற்கு சற்று பயந்திருக்கும் அல்லவா? அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ உனக்கு கிடைத்த விஷயங்களை எல்லாம் சந்தோஷம் என்று எண்ணிக்கொண்டு நீ எப்பொழுதுமே மனம் நிறைவோடு வாழ்வதற்கு பழக வேண்டும். கஷ்டத்தை கொடுத்த இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தையும் இனி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலை உன்னை இப்படி நிற்க வைத்ததோ அதே சூழ்நிலை உன்னை சந்தோஷப்படுத்தி நிச்சயமாக பார்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, உனக்கு வேதனைகளை கொடுத்தும் சோதனைகளை கொடுத்தும் வேடிக்கை பார்த்தவர்கள் எல்லாம் அங்கே அவர்களுக்குரிய வேதனையில் இருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நிற்கக்கூடிய ஒரு காலம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வரும். அந்த நேரத்தில் நீ உன்னுடைய சூழ்நிலையில் இருந்து புரிந்து கொள்வாய், இவர்கள் நமக்கு கொடுத்த கஷ்டத்திற்கான தண்டனையைத்தான் அனுபவிக்கிறார்கள் என்று. தெய்வம் யாரையும் பழி வாங்குவது கிடையாது. ஆனால் அவரவர்கள் செய்கின்ற தவறுக்கான பலன்களை மட்டும் அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். கர்ம வினைகளை அனுபவித்துதானே ஆக வேண்டும். அவர்களுக்குரிய கர்ம வினைகளுக்கான பலனை வேறு யாரும் அனுபவிக்க முடியாதல்லவா? அதனால் அவர்கள் அதை அனுபவிக்கின்றார்கள். நாம் இனி அதை பற்றி வருத்தப்பட ஒன்றும் இல்லை. எல்லோர் வாழ்க்கையிலும் நல்லதுதான் நடக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். அதையும் மீறி கஷ்டம் வருகிறது என்றால் அது அவரவர் அனுபவிக்கின்ற விஷயங்கள். என் பிள்ளையே, உனக்கும் இதே நிலைதான் என்பதை புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் எந்த தீங்கினையும் நினைக்காதே. என் தங்கமே, இரவானது உனக்கு இன்று நல்ல உறக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நல்ல ஆசிகளை வழங்குகின்றேன். என் குழந்தை, என் வாக்கினை கேட்க ஆரம்பித்த நாள் முதல் இப்பொழுதெல்லாம் உன் மனதில் நல்ல மாற்றங்கள் வந்திருப்பதை என்னால் உணர முடிகின்றது. எப்படியும் நாம் உறங்கிவிட்டால்தான் நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ நினைப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. சூழ்நிலைகள் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி நம் வராகி அம்மாவிற்காகவாவது நாம் இந்த வாழ்க்கையில் நல்லதை அடைய வேண்டும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். உன்னுடைய இந்த எண்ணத்திற்காக அம்மா நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதெல்லாம் நீ மனம் சோதனைக்கு ஆளாகி மனம் வேதனை அடைந்து நிற்கின்றாயோ அந்த நேரத்தில் நீ இந்த தாயை சரணடைந்து விடு. இந்த தாயானவள் என்னை அணைத்துக்கொள். அம்மாவினுடைய அரவணைப்பு உனக்கு கிடைத்திருப்பதை நீ முழுமையாக புரிந்து கொள். என்றுமே நான் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொள். இந்த வராகியினுடைய பிள்ளையாக இருக்கின்ற உனக்கு நிச்சயமாக மனநிறைவான வாழ்க்கை கிடைத்தே தீரும். இன்று சோதனைகளை அனுபவிப்பதாக உணரலாம். ஆனால் நாளை எல்லாம் உன் வாழ்க்கையில் மாறும் பொழுது என்னை நீ புரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்துகின்ற அற்புதங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொள்வாய். வராகியை நம்பிவிட்டதனால் உனக்கு எந்த ஏமாற்றங்களும் இல்லை என்பதை நீ உணரும் தருணம் உன் வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமாக வந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் எல்லா சூழ்நிலைகளும் மாற வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இனி என்றுமே உனக்கு மன நிறைவான வாழ்க்கை கிடைக்கும் பொழுது நான் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை விதமான விஷயங்களையும் நீ அவ்வப்பொழுதே உணர்ந்து கொள்வாய். காலதாமதங்கள் உனக்கு ஏற்படாது. உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வராகியின் பிள்ளையாக இருக்கின்ற நீ முதலில் யாரை கண்டும் எதை கண்டும் பயம் கொள்ளாதே. யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நான் நினைத்தாலன்றி யாரும் உன்னை நெருங்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையினுடைய மனது மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். என்றுமே நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.